உலகெங்கும் உள்ள ஜோதிட நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பேர்ச்சி ஏன்னா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பேர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தீங்கன்னா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்தம் யூடியூப பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பேர்ச்சி சரி இந்த சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலரக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி சனி சனியை என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்கிறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யுது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானா ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்கள் பால்வெளி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமாக இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர் வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா இந்த மார்கழி மாசம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் தை மாசம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன் அப்போ பனி முன்பணி பின்பணி இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வா இருக்கு அதனாலதான் பிரம்மபுரத்தில் இருந்து காலையில் கோலம் போட சொல்லிலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க சோ இது தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளவுதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதான் மாறுமான மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்களை இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே கற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவு விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில எந்த சனிப்பெயர்ச்சியில எந்த சனி சனிப்பெயர்ச்சி வேணாலோ சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்ப இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரிய ஸ்தானம் சோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி சனிபகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தனுக்குன்னு சொல்ல சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனால தான் நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தா காலை அடக்கிற போட்டியெலாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்கு

ஆறாம் பாவம் ருண ரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லுவோம் ஏன்னா இன்றைக்கி வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலே ஒட்டி தேங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்குது ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பதே சனி பகவான் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட் போடும்போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கே என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போது கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆகிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்குன்னு அது என்னது நம்ம கேன்சர் இன்றைக்கி எயிட்ஸ் இன்றைக்கி சொல்லவும்ல சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாகலாம் வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணவாக்கும் மருந்தாக இருக்குது ஸோ அதனால் சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரிவிதமான நல்ல பலன் சொல்கிறாங்க அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம் மன மகிழ்ச்சி இப்போ லாபம் மன மகிழ்ச்சி எங்கே இருக்குன்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம் ஊட்டி தான் அப்புறம் ஊட்டி கொடைக்காலன்னா என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் பிரதேசம் போகும்போது எதுக்கு குளிர்ச்சி குளிர்ச்சி அந்த அந்த போது மனம் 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 என்பது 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 மகிழ்ச்சி அடையும் அதிகப்படியான அலைபாய் இடத்துல அப்படியே லாபம் இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா அறிவியல் சில விஷயங்களை ஏன் எல்லாரும் ஆன்மீக நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்ல இன்னைக்கு மக்கள் அறிவியல் நம்புற அறிவியல் சொல்லு தான் ஏத்து நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி பேச்சுல எந்த கிரக பேச்சும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையில இருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கைய அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான கண்டிப்பா முடியும் சோ தான் நம்ம இங்க சொல்ல வரது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னன்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயில் பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் பண்ணுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னன்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளவு அதோட நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போதான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாம அதனுடைய வேலையை செய்வது அப்ப ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திற்கு நம்மளோட வாழ்வியல் முறை வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவான் உங்களோட விஷயம் கண்டிப்பாக கண்டிப்பாக வாழ்வியல் மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த உங்கள் எல்லா எல்லா மேன்டைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் ரிஷபராசி அன்பர்களே ரிஷபராசி பார்த்தீங்கன்னா எப்போதும் என்னென்னாக்கா தன்னை அழகுப்படுத்திக்கணும் எப்போதும் நல்ல ஒரு ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி ஆச்சு சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கணும் மேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்றதில் வந்து இவங்க வந்து ஒரு உத்வேகம் இருக்கும் இன்னொன்று என்னென்னாக்கா இவங்களுடைய பேச்சு எப்போதும் என்னென்னாக்கா ஒரு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க மனசுல வந்து எதோ ஒரு கணக்கு கேல்குலேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும் ஏன்னாக்கா இவங்க அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் அப்படியே வந்து இருக்கும் ஏன்னா இவங்களுக்கு தான் தான் பார்த்தீங்கன்னா இந்த தந்தையோட தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஸோ தந்தை தொழிலில் செய்யக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது ஏன்னா இவங்க எப்போதும் அந்த கேல்குலேஷனே போட்டுட்ருக்கிறதுனால இவங்களோட நட்பு வட்டம் எப்படி இருக்குன்னா தேவைக்கு ஏற்றா தான் பழகுவாங்க இவங்க தேவைன்னா உடனே ஃபோன் வச்சு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே வந்து இவங்க பிஸி ஆகிடுவாங்க அந்த நட்பை வந்து அப்படியே விட்டுருவாங்க ஸோ இந்த மாதிரி சூழல் கேட்ட மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குது இந்த சனி பயிற்சி இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த சனி பயிற்சி பார்த்திங்கன்னா இவ்ளோ நாள் என்னடா இது தொழில்ல நம்ம பண்ணோம் இவ்வளவு முயற்சிகள் எடுக்கிறோம் ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகலையே அவ்வளவு அழுத்தம் வேலை பலு இது எல்லாத்துக்கும் பலன அனுபவைய காலமாக தான் இந்த காலம் இருக்கு ஸோ இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபசனியாக இருக்குது ஸோ லாபசனி என்பது என்ன பண்ண இவ்வளோ நாள் நீங்க செய்த அனைத்து விஷயங்களையும் அப்படியே அந்த லாபத்தை அள்ளிக்கு கொடுக்க ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்கு நாள் பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்த முயற்சிகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தடை பஞ்சாயத்தே வந்துருக்கும் சொல்ல முடியாது கோர்ட்டு கேஸ் எங்கேயாவது நீங்க போயிட்டு கையெழுத்து போட்டு எங்கேயாவது ஒரு சூரிட்டி போட்டு எங்கேயாவது மாட்டி கோர்ட்டு கேஸ்லாம் இருந்துருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு இது எல்லாமே இப்போ வந்து பாக்கியமாக மாறும் உங்களுடைய இளைய சகோதரர் நீங்க இப்ப கையெழுத்து போடுற அக்ரிமெண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த சக்சஸ் வெற்றின் அக்ரிமெண்டா தான் இருக்கும் அந்த சக்சஸ் அக்ரிமெண்ட் போடக்கூடிய காலகட்டமா இருக்கு தொழில் சார்ந்த கான்ட்ராக்ட் எல்லாமே இப்ப வந்து லாபகரமா மாறும் ஸோ மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை இவ்வளோ நாள் என்னடா இது நம்ம கல்யாணம் ஆகாமல் நினைத்த எல்லாருக்கும் இப்போ கல்யாணம் ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசிக்காருக்கு காதல் திருமணம் என்பது பிரச்சனைக்குரியதாக இருக்குது காதல் திருமணம் கை கொடுமான கொஞ்சம் பிரச்சனைக்கு அப்புறமா தான் கை கொடுக்கும் வெறும் திருமண வாய்ப்புகள் இருக்கு இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு இப்பெல்லாம் திருமணம் பொண்ணுலாம் வந்து ஜாதகம் ஆல்ரெடி வந்திருக்கும் இருக்கும் நேரம் நீங்க பார்க்கும் உங்களுக்கு ஜாதக அமைப்புலாம் வந்திருக்கும் வந்து இருக்கும் ஸோ இருக்கு ஸோ அதே போல என்னன்னாக்கா இந்த ரிஷப ராசி இல்லை இந்த ஆண்களுக்கு நீங்கள் வந்து குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து மருத்துவம் சிகிச்சையை ஒரு எதுக்கும் டாக்டரும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கோங்க கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களுக்கான குழந்தை பேருக்கான பாக்கியம் இருக்கானா இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கு மேலும் என்னன்னாக்கா உங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் லாபம் இருக்கு தந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு அனுகூலமா இருக்கும் தந்தை அப்பாவே காசு கொடுப்பாரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணப்பா நானே ஆரம்பிச்சு வைக்கிறேன் அந்த மாதிரி கொடுப்பாரு சோ ஆனா இவங்க ஒரே ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்னன்னாக்கா இவங்களுடைய அதாவது என்னன்னாக்கா இவங்களுக்கு அந்த எப்படி சொல்றதுன்னா இந்த ஆசன வாய் சார்ந்த விஷயம் இந்த மலச்சிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை என்றால் இவங்களுக்கு எந்த சிக்கலுமே இல்லை ஆனா இவங்க இந்த காலகட்டத்தில் ஏன்னா உரு பயிற்சி இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான சிகிச்சை செய்து கொள்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த சிக்கலும் இல்ல சோ ரிஷவர் ஆசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் காலையில உடற்பயிற்சி என்பது மஸ்ட் சோ காலை உடற்பயிற்சி என்பது கம்பல்சரியா வேணும் அதே போல என்னன்னாக்கா மனசுல இந்த பழைய விஷயங்கள் இருக்கும் இந்த பழைய விஷயங்களை போட்டு நோண்டி கொள்ளாம புதுசா பிறந்தோம் நியூ அப்போ இப்படி புதுசா பிறந்தோம் புது ஒரு இது புது ஒரு எப்படி சொல்ல புது ஒரு இனோவேட்டிவ் புது தாட் ஃபார்மிங்கோட இந்த வருஷத்தை நீங்கள் எதிர்கொண்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்ல ஒன்றே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் காலையில் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மன மகிழ்ச்சி இருக்கான கண்டிப்பாக இருக்கு ஸோ நீங்கள் எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம எதாவது ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் தான் என்ன பண்ணணும்னா ஏ குல தெய்வத்துக்கு நெய் விளக்கை ஏற்றணும் ஏன்னா குலதெய்வத்துக்கு நெய் விளக்கை ஏற்றும் போது உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும் அந்த நெய் எப்படி எரிஞ்சு ஆகுதோ உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பிரகாசத்துக்குள்ளே வரப்போகுது ஸோ ரிஷபராசிக்காரங்க என்ஜாய்மெண்ட்டு தான் கவலையே விடுங்க வாழ்க்கை வெற்றி தான் நன்றி வணக்கம்